இந்த பிரபஞ்சத்துல சில இடங்கள் பூமியில் இல்லை, அவை ஆகாசத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் சிதம்பரம். சிதம்பரம் என்ற வார்த்தைக்கு ஒரு சாதாரண அர்த்தமில்லை. சித்துனா அறிவு, அம்பரம்னா ஆகாசம். அதாவது அறிவு நிறைந்த ஆகாசம். இங்கே இருக்கும் கடவுள் சிவன். ஆனா நாம் பார்த்து பழகிய சிவன் இல்லை. இங்கே அவர் நின்று ஆசீர்வதிக்கவில்லை, உட்கார்ந்து உபதேசிக்கவில்லை. அவர் நடனமாடுகிறார். ஏன் நடனம்? ஏனென்றால் இந்த உலகம் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை ஆட்சி செய்யறது ஒரு நடனம்தான். ஒரு காலத்தில் தேவர்கள் நினைத்தார்கள், சிவன் இல்லாமலேயே நாங்க உலகத்தை நடத்தலாம். அந்த ஒரு எண்ணமே அகங்காரத்தின் ஆரம்பம். இந்திரன், அக்னி, வருணன், வாயு ஒவ்வொருவருக்கும் ஒரே எண்ணம், நாம் தான் சக்தி. சிவன் இதை கேட்டாரா, பார்த்தாரா? அவர் சண்டை போடல, சாபம் கொடுக்கல. அவர் செய்தது மௌனம். அந்த மௌனத்துக்கு பிறகு ஒரு நடனம். சிதம்பரத்தின் ஆகாசத்துல தீயின் நடுவில் ஒரு உருவம், அசைவு. ஒவ்வொரு அடியும் ஒரு உலகத்தை உருவாக்கியது. இன்னொரு அடியும் ஒரு உலகத்தை அழித்தது. தேவர்கள் பயப்படவில்லை, அவர்கள் குழப்பமடைந்தார்கள். இது என்ன சக்தி? இந்திரன் முன்னே வந்தான். இந்த நடனம் நானும் செய்ய முடியும். அவன் முயற்சி செய்தான். அந்த நொடியில் அவனுடைய வஜ்ராயுதம் அசைவில்லாமல் நின்றது. அப்போதான் உணர்ந்தான், அகங்காரம் வந்தா சக்தி உறையும். அக்னி முன்னே வந்தான். நான் எல்லாவற்றையும் எரிக்க முடியும். அவன் சிவனை சுற்றி தீயாக பரவினான். ஆனா அந்த தீயே தன் சூட்டால் தானே சுடப்பட்டது. வருணன் வந்தான். நீரால் சிவனை மூட முயன்றான். ஆனா நீரே அந்த நடனத்துக்கு வழிவிட்டது. அப்போதான் தேவர்கள் உணர்ந்தார்கள், இந்த நடனம் அழிப்பதற்கல்ல, ஆட்சி செய்வதற்கல்ல, இது சமநிலை. இந்த கோவிலுக்குள் ஒரு இடம் இருக்கு. அங்கே உருவமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனா அதுதான் அதிசயம். ஆகாச லிங்கம், உருவமில்லாத இருப்பின் வடிவம். அதை பார்த்துதான் தேவர்கள் வணங்கினார்கள். சிவன் தேவர்களுக்கு மேலானவனில்லை, அவர் அகங்காரத்துக்கு அப்பாற்பட்டவன். ஒரு நாள் இரண்டு முனிவர்கள், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், அவர்களுக்கு ஒரு ஆசை, இந்த நடனத்தை நேரில் பார்க்கணும். வருஷங்கள் கடந்தது, உடல் சோர்ந்தது, மனம் சோரவில்லை. ஒரு நாள் அந்த நடனம், அந்த அசைவு, முழு ஆனந்தம். அதுதான் ஆனந்த தாண்டவம். சிவன் எந்த வார்த்தையும் சொல்லல. அவர் ஒரு அடியை நிறுத்தினார். அந்த நொடியில் பிரபஞ்சமே நின்றது.
அந்த மௌனமே ஒரு செய்தி. நான் ஆடினால் உலகம் இயங்கும். நான் நிறுத்தினால் எல்லாம் மௌனம். சிதம்பரம் ஒரு கோவில் இல்லை, அது ஒரு நினைவூட்டல். நீ சக்தி இல்லை, நீ கருவி. நடராஜர் கடவுள் மட்டுமில்லை, அவர் காலம், சுவாசம், அசைவு, மௌனம். அதனால்தான் சிதம்பரம் பூமியில் இல்லை, அது ஆகாசத்தில், உன் உள்ளத்தில் இன்னும் நடக்கிறது.